ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நாம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ பதிவிடுறதுனால சில பேர் ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அழுத்துறதே இல்லைங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்கள் புதிய வீடியோக்கு உடனடியாக கிடைக்கும். ஸோ மறக்காம எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5 குடையவன், 7 குடையவன், 10 குடையவன் எல்லாருமே 9ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. ராசி அதிபதி குரு இன்றைய தினம் 5ஆம் இடத்தை வலுவாக பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அதிகமான புகழ் மற்றும் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு பழைய சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு மனசுல சில சோர்வான சூழ்நிலைகள் ஏற்படுங்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் காரியங்களில் அதிகமான கவனத்தை செலுத்துங்க நண்பர்களே. குறிப்பாக வியாபாரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படுவீங்க. இப்பொழுது என்ன ட்ரெண்டா போயிட்டு இருக்குது அந்த மாதிரி நவீன யுக்திகளை பயன்படுத்தி உங்க வியாபாரத்தை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நெளிவு சுழிவுகள் எல்லாமே இன்னைக்கு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு வியாபாரத்துல இருக்கு. அதன் மூலமாக நல்ல வகையில் உங்களது வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெற முடியும் நண்பர்களே. இந்த தினம் பேச்சுக்கள்ல கனிவு வேண்டுங்க. ரொம்ப அடமட்டா யாரையும் பேசக்கூடாது, கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. நிறைய காரியங்களை உங்களால் சக்சஸ்ஃபுல்லாக செய்ய முடியும் நண்பர்களே. கடன் தொடர்பான சிந்தனைகள் வந்து அவ்வப்போது மனசுல ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். போட்டிகள் நிறைந்து காணப்படுங்க. எதிர்பாராத சில செலவுகள் மூலமாக உங்களது சேவிங்ஸ் குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். பழைய சிந்தனைகளை மட்டும் நீங்கள் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். பழைய சிந்தனைகள் மூலமாக தான் உங்களுக்கு கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தவிர்த்து விட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான நாளாக அமையும். அலுவலக பணிகளில் மற்றவங்களை பற்றிய கருத்துக்களை நீங்கள் வெளியிடுறதை தவிர்த்து விடுவது நல்லது.
யாருக்கிட்டையும் வந்து குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கக்கூடிய அந்த தவறான மனப்பான்மையை வந்து ஒழித்து விட்டு இன்றைய தினம் நீங்கள் கனிவாக பேசுங்க, அன்போடு நடந்துக்குங்க. இன்றைய தினம் மற்றவங்களை பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள்ங்க. நீங்கள் அதிகமான பாராட்டுகளையும் நல்ல புகழையும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக பெற முடியும். எனவே அலுவலக பணிகளில் நல்ல ஒரு கெத்து காட்ட முடியுங்க. மகிழ்ச்சியாக இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய நேரத்தை செலவிட முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். காரிய வெற்றிகள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. அதிகமான மகிழ்ச்சி உங்கள் மனசுல இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கரைந்த சேமிப்பு பணங்களை ஈடுகட்டுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டுங்க. நண்பர்கள் உறவினர்களை சந்திப்பீங்க. நண்பர்கள் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும் என்றாலும் எல்லா காரியங்களையும் நண்பர்கள்ட்டையும் நீங்கள் ஒப்படைக்க கூடாதுங்க. சில காரியங்கள் வந்து அப்படி ஒப்படைச்சிருந்தீங்கன்னா உங்ககிட்டயே திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்க பர்சனாலிட்டி வந்து ஒரு சென்ட் மாதிரி மற்றவங்களை ஈஸியாக கவரக்கூடிய நல்ல ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நாளின் பிற்பகுதியில் பண நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்க குழந்தைகள் வந்து பூர்த்தி செய்யாம போறதுனால கொஞ்சம் ஏமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க. எனவே குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் உங்களது கனவுகளை பூர்த்தி செய்வதற்கு உங்க குழந்தைகளை வந்து உற்சாகப்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக ஆதரவாக இருக்க வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களது குழந்தைகளை நீங்கள் சிறப்பாக பராமரித்து நல்ல வகையில் முன்னேற்றத்தை பெற முடியும் நண்பர்களே. உங்களது நண்பர்களை வந்து நீண்ட காலத்துக்கு அப்புறம் சந்திக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்றைய தினம் ஏற்படலாம். காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படின்ட்டு சில உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் எல்லா உறவு சொந்த பந்தங்களிலிருந்தும் விலகி நீங்கள் அமைதி தரக்கூடிய ஒரு இடத்தை தேடி அலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்தை வந்து நீங்க கண்டுபிடிக்கிறதுல நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. நீங்க வாழ்க்கையில அனுபவிச்ச எல்லா கஷ்டங்களும் தீரக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையை வந்து அன்பான நல்ல ஒரு அரவணைப்பை தருவாரு. அந்த அன்பு மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் அதிகமான ஆதரவு தர வேண்டும். அவர்கள் வந்து சரியாக செயல்படலைன்னா நீங்க தான் துணையா இருந்து அவர்களுக்கான நல்ல வழிகாட்டுதலை ஏற்படுத்தி தர வேண்டும் நண்பர்களே. மற்றபடி குடும்பம், நண்பர்கள் என அனைவருமே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே இன்றைய தினம் கலகலப்பான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைக்கு ஈஸியாக நீங்க மற்றவங்களை அட்ராக்ட் பண்ண முடியும். பழைய சிந்தனைகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். மிகச்சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரம் உங்களுக்கு வெகு சிறப்பாக அமையும். நிறைய கலகலப்பான சூழல்கள் உங்களால் வந்து மாலை நேரத்தில் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அதற்கான திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். மிகச்சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அதிகமான பாராட்டுகள், புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க.
ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உடல்ல கொஞ்சம் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படலாங்க. அதற்கு உங்களுடைய சிந்தனை தான் காரணம். எனவே பழைய கசப்பான நினைவுகளை இன்றைய தினம் நினைவு கூறுவதை தவிர்த்து விடுங்கள். கனிவா பேசுங்க, அன்போடு நடந்துக்குங்க. மற்றவங்க கிட்ட நீங்க இயல்பாக இருங்க நண்பர்களே. குத்தம் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அதன் மூலமாக அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல சூழல்களை உருவாக்கணும்னா நீங்க கனிவா பேசிட்டு மற்றவங்க கூட இணக்கமாக இருக்கக்கூடிய சூழல்களை உருவாக்கி கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கங்கள் நுட்பங்களை தெரிந்து கொள்வீங்க. நெளிவு சுழிவு எல்லாமே இன்னைக்கு புலப்படக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களை பற்றிய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறதை தவிர்த்து வர்றது நல்லது. யார்கிட்டையும் வந்து எந்த விதமான சூழலிலும் தவறாக யாரையும் வந்து பேசிடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் புதிதாக நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். கவனம் அதிகமான தேவை நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. மற்ற விஷயங்களை நீங்க கண்டிப்பாக கவனம் செலுத்தக்கூடாது. உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. நிறைய போட்டிகள் இருக்கும் நண்பர்களே. எல்லா போட்டிகளையும் உங்களால் வந்து திறம்பட சமாளிக்க முடியும். கடன் தொடர்பான சிந்தனைகள் வந்து மனசுல அவ்வப்போது வந்து போகலாம். ஆனாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மிகச்சிறந்த நல்ல ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அதை தவிர்த்தாமல் நீங்கள் வந்து மேற்கொள்ளுங்கள், பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். போட்டிகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம் அதை திறம்பட சமாளிப்பீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.